இது என்ன செடி சார்? இது விண்டோ செடியா?
விண்டோ செடி. விண்டோ செடி. அது பேர் என்னன்னு தெரியல.
குரோட்டன்ஸு. இது மணி பிளான்ட்டு, இது தெரியும்.
மணி பிளான்ட்.
இதுவும் மணி பிளான்ட்டு தானே சார்? எங்கள் வீட்டில் குட்டியாக வளரவே மாட்டேன் சார். இது இவ்வளோ ஒர்க் பண்ணால் தான் வளரும் போல இருக்குது.
இல்லை இல்லை, ஒன்றுமே மெயின்டெனன்ஸே கிடையாது. நல்லா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மட்டும் தெளிச்சு விட்ருங்க மேலே.
இல்லை, இந்த கொடி மாதிரி படர மாட்டேங்குது, அப்படியே அடர்த்தியாக பாய வச்சு காட்டு கவுரு.
அதான் இது மாதிரி ஒரு பைப்பில் கவர் போட்டு கட்டி விட்ருங்க.
அதான் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். எப்படி சார் இது எப்படி பண்ணீங்க சொல்லுங்கள்? பச்சை மிளகா.
பச்சை மிளகாய் இங்கே இல்லை உதிர்ந்ததில்ல, அதில் அப்படியே போட்டு லேசாக தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து விடணும்.
ஆ ஆ
அந்த நாற்று வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்ற, தண்ணியே ஊற்ற சும்மா தெளித்தா போதும்.
ஆ நல்லா வளர்ந்துருக்கு.
இங்கே பாருங்களா, இது மாதிரி தண்ணி ஏற்றிட்டேன், அப்படி தெளித்து விட்டாவே போதும்.
ஆ போதும். இது வெந்தயம், வெந்தயக்கீரை.
அது வந்து வெந்திக்கீரை, அது க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒயிட் வல்ல சங்குப்பூ,
என்னங்க? சங்குப்பூ. இது வந்து செம்பருத்தி.
செம்பருத்தி, அந்த ரெட்டு பூ ஊற்றிட்டு அது தெரிஞ்சிடும்.
இதோ பூ பூத்துருக்கு.
குரோட்டன்ஸ்.
கற்பூரவள்ளி எங்கள் வீட்டில் கூட இருக்குது.
இது மட்டும் தான் இல்லை.
இதெல்லாம் வந்து நான் தரையில் காட்டல சார், எல்லாம் மாடியில் தான் காட்டுறேன். மாடியில் வளர்த்துருக்காரு அவர்.
கத்தில் கூட எடுத்து விட்டுருக்காங்க.
இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு.
மணி பிளான்ட், செம்பருத்தி அடுக்கு,
இது வந்து இது செம்பருத்தி, எல்லோ செம்பருத்தி. நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லோ செம்பருத்தி.
இது என்ன சார்?
இது இந்த ஒரு ப்ளூ கலராக பூ பூக்குது அது.
Okay okay okay. இதுதான் என்ன சக்கரை இதுக்கு சுகர் வேலை.
சுகர் இல்லை,
வேலூர்லேருந்து வாங்கிட்டு வந்து நட்டுருக்காரு, வளர்ந்துருக்கு. இது
புதினா,
புதினா. என்ன செடி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மாதுளை.
மாதுளை. இது நினச்சி கூட பார்க்க முடியாது யாராலையும். ஒரு மாடியில் வளர்ந்துருக்கு.
இது இங்கே ஒரு பிளான்ட் மாதுளை, ரெண்டு காட்டு,
எவ்வளோ அதுக்காக எஃபர்ட் போட்டிருப்பாரு.
ரெண்டு எல்லாம் வாஸ்து செடின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இது கோலை பூக்கள்.
ரெட்டோட அதை எடு, அதான்.
புதினா செடி பாருங்கள் சார், எப்படி அப்படியே போயிருக்கு பாருங்கள். ஓகே, இவர் ரமேஷ், இவர் தான் இதனுடைய எஃபர்ட் போட்டவர். நம்ம டிவி பார்த்துட்டு எப்படி பொழுதை வேஸ்ட்டாக பண்ண, இவர் டிவி கிவிலாம் இல்லாமல் இதெல்லாம் அழகாக வளர்த்துருக்காரு. அதுவும் மாடியிலங்க. இது வந்து நான் சொல்கிறது கிரவுண்ட் கிடையாது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வளர்த்துருக்காரு. எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு பாருங்கள். Super Ramesh, thank you.